Ukraine Russia இடையிலான போர் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. உக்ரைனுக்கு America, ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்கள் கொடுத்து உதவி வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் நடத்த America, பிரிட்டன் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய உயர் திறன் கொண்ட ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளன. ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். Ukraine ஒரு அணு ஆயுதமற்ற நாடு. அது அணு ஆயுத நாடுகளோடு சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஆக்கிரமிப்பு முயற்சிகளை மேற்கொள்கிறது. இதனை ரஷ்யாவுக்கு எதிரான அணு ஆயுத நாடுகளின் தாக்குதலாகவே Russia கருதும். இப்படி ஒரு சூழல் ஏற்படுமானால் ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கையை மாற்ற வேண்டிய நிலை வரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை என ரஷ்ய அதிபர் புட்டின் எச்சரித்தார். இதன் மூலம் Ukraine மட்டுமல்லாது America, ஐரோப்பிய நாடுகளுக்கும் புட்டின் அணு ஆயுத எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகின் மிகப்பெரிய அணு ஆயுத நாடுகளில் ஒன்றான ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் மாற்றப்பட்டது. எதிரியால் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டாலோ அல்லது அரசை சீர்குலைக்கும் தீவிர தாக்குதல் நடத்தப்பட்டாலோ Russia அணு ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என விதிகள் சொல்கிறது. Russia அணு ஆயுத தாக்குதல் நடத்துமானால் உத்தரவு பிறப்பிக்கும் இடத்தில் புட்டின் இருக்கிறார். உக்ரைனுக்கு எதிரான அவரது எச்சரிக்கை உலக நாடுகள் மத்தியில் அதிர்வலையை உண்டாக்கியுள்ளது.